ஒரு நிமிஷம் கேளுங்க. பல கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ் லிமிட் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. நீங்கள் நகை கடைக்கு போகிறீங்க, எவ்வளோ கேஷ் கொடுத்து நீங்கள் நகையை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆர்பிஐ ஸ்டிப்புலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. இப்போ நகை கடைக்கு அஞ்சு லட்சம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே கேஷ் வந்து கொடுக்கக்கூடாது, கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது. அது ஈக்குவல் அமௌண்ட்டுக்கு பெனால்ட்டி வந்து அந்த ஜுவல்லருக்கும் சரி இதை பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் வரும்னு சொல்லிட்டு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. ஒரே பில்லுக்கு ஓகே, ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சமா இல்லை ஒரு ஒரு பையர்ட்டேருந்து ரெண்டு லட்சமா அப்படின்னா ஒரு பில்லுக்கு தான் கணக்கு. அது நீங்கள் பல நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் பாதி பாதியாக கொடுக்குறேன் அப்படிங்கிற கணக்கு வைக்க முடியாது. நீங்கள் ஒரு பில்லுக்கு டூ லேக்ஸ் மேலே கேஷ் டிரான்சாக்ஷன் செய்ய முடியாது. அதே மாதிரி பேங்க்ஸில் ஐம்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் கேஷை கட்டினீங்கனாலோ கேஷ் டெபாசிட் பண்ணீங்கன்னா பேன் பேன் இல்லாமல் பேன் நம்பர் இல்லாமல் இல்லாட்டி ஃபார்ம் சிக்ஸ்டி சைன் பண்ணி கொடுக்காம, ஃபார்ம் சிக்ஸ்டிங்கிறது ஒரு ஃபார்ம் என்கிட்ட ஆதார் பேன் நம்பர் இல்லை அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன், அதோடு சேர்ந்து உங்களோட ஐடி ப்ரூஃப் ரெண்டையும் சேர்த்து வாங்கி வச்சுட்டு தான் பேங்க்கில் வாங்குவாங்க. ஸோ இது ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஒரு மாசத்துல கேஷ் விட்ரால் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு இருபது லட்சம் அப்படின்னு அவங்க ஒரு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. அதே மாதிரி எனி ஒன் ஒரு ஒரு மந்த்துக்கு ஒன் மந்த்துக்கு ஒரு ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கேஷ் வந்து பத்து லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா ஆர்பிஐ ரிப்போர்ட்டிங் ஆகும். ஸோ கேஷ் டிரான்சாக்ஷன்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தவிர்க்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. இப்போ புதுசாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கிறது என்னன்னா, ஏடிஎம் மிஷின்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ளே நீங்கள் தயவு செய்து ஐநூறை தவிர்த்துட்டு இரநூறு நூறு மட்டும் நீங்கள் வைக்கிற மாதிரி ஏடிஎம் மிஷின்ஸை நீங்கள் டியூன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கருப்பு பணங்கள் ச சுற்றுல நிறையா இருக்குது, இதை குறைக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்தியா நிறைய டிஜிட்டல் நோக்கி போயிட்டு இருக்கு. டிஜிட்டல் பேமெண்ட் அது அபர அபரிதம் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி இருக்குது எல்லா இடத்துலையுமே. நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு ஏதாவது வாங்கணும்னா கூட யூபிஐ பேமெண்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி. ஸோ கேஷ்லெஸ் கண்ட்ரியாக போகிறதுனால தான் நாடு வந்து முன்னேறதுக்கான ஒரு அடையாளம். நாமுமே அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுவோமே, கருப்பு பணத்தை ஒழிக்கலாம். Thank you so much. கருப்பு பணங்கிறது என்னென்னா வரி கட்டாத பணங்கள், அதுக்கு வேற, கள்ளப்பணம்ங்கிறது வேற. அதாவது கள்ள நோட்டு அச்சடிக்கிறது வேற, ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வருதுன்றாங்களே அது வேற. கருப்பு பணம்ங்கிறது வரிக்குள்ள வராத பணம். அந்த பணம் வந்து கரன்சி வந்து வேலிட். ஸோ இந்த கிளாரிட்டி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye bye.